ரோஜ் ராஜ் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைவ் முடிச்சிட்டிங்களா? இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். 3 நாளைக்கு தொடர்ந்து நரம்பு இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்காங்க. இன்னும் என்ன என்ன அனுபவிக்க வேண்டியது இருக்கோ தெரியவில்லை. வலி தாங்க முடியவில்லை. பாவம்தான் நான் பாவம். நரம்பு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு ஒரு டெஸ்ட் இன்ஜெக்ஷன், அந்த டெஸ்ட் இன்ஜெக்ஷன் ஏதோ அரிப்பு அலர்ஜி மாதிரி எதுவும் வரலைன்னா அதுக்கப்புறம் தான் அந்த நரம்பு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. முதல் டெஸ்ட் ஊசி, அப்புறம் நரம்பு இன்ஜெக்ஷன். எதுவும் கவலைப்படாதே தோழி. ஆமாம், அந்த நேரம்தான் வலி தாங்க முடியவில்லை, பிறகு பரவாயில்லை. முதல் ஓட்டு. Thank you thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? உங்கள் மனைவியை ஸ்க்ரீனில் காட்டுங்கள் என்றால் காட்ட மாட்டேன் என்கிறீர்கள். வேண்டாம் வேண்டாம், இப்போது வேண்டாம். இட்லி. இப்போது ஃபேன் இல்லாமல் இருக்கிறேன், கச்ச கச்சன்னு இருக்கும். சவுண்டு வர்றதுனால ஃபேன் போடலை. உங்கள் ஊரிலெல்லாம் குளிர், இங்கே வந்து புழுக்கம், காற்று வரவில்லை. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இங்கே எதுவும் இல்லை, மழை இல்லை. இன்ஸ்டாகிராம் டிபியில் இருக்கும் பார், ஹேர் ஸ்டைல் நல்லா அழகாக இருக்கும். அதில் இன்ஸ்டாகிராம் டிபியில் பாருங்கள். இங்கெல்லாம் மழையே இல்லை, வேர்க்குது. ஓகே தேவதை. ஹாய் அக்கா. சுரேஷ் வா, சுரேஷ் வந்துட்டியா? அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. என்னப்பா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இன்னைக்கு போனால் நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டுட்டாங்க. 3 நாளைக்கு நரம்பு இன்ஜெக்ஷன் போடணுமா? அக்கா இரவு என்ன ஸ்பெஷல்? அதே தோசை தான்.
அக்கா கைவலி இப்போ எப்படி இருக்குது? இன்றைக்கி போனால் அதான் சொன்னேன், நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. முதல் டெஸ்ட் இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ண சொல்லி அதுக்கப்புறம் நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இங்கே கையிலே போட்டாங்க. ஃபஸ்ட்டு இங்கே குத்துனாங்க, அதுக்கப்புறம் இங்கே நரம்புலேயே போட்டாங்க. கை வலி அங்கங்கே குத்தி குத்தி கை போச்சப்பா. ஹிப்பில் ஒன்று போட்டாங்க, நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. எல்லாம் சரியாகும் உங்கள் பிரார்த்தனை. அக்கா ஹிப்பில் போட்டாங்கப்பா, போட்டாங்க, அதுவும் போட்டாங்க, நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, ஹிப்லேயும் போட்டாங்க ஒன்று. அது இன்னும் அந்த இது சரியாகலை. அக்கா இனிமேல் சரியாகிறது வரை இப்படித்தான். நரம்பு வழியாக போட்டால் ஒரு வேளை சீக்கிரம் குணமாகும்ன்ட்டு போடுறாங்களா என்னான்னு தெரியல. என்னப்பா வலி தாங்க முடியலப்பா. ஒவ்வொரு ஊசி நரம்பு ஊசி குத்துனாங்க, இன்னும் வலிக்குது. எங்கேயோ ஐஸ் கட்டி வைக்க சொன்னாங்க, நானும் வைக்கலை.